அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு short story. இந்த short story எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரபலமான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். அந்த கதையை நான் வாசிக்கிறேன். வாசிக்கிற அந்த எழுத்து நடைய வச்சு யார் இந்த கதையை எழுதியிருப்பாங்க அப்படிங்கறத இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. கதையோட முடிவுல நானும் அவருடைய பேரை சொல்றேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். அப்பதான் அந்த எழுத்தாளரை நீங்க எந்த அளவுக்கு ரசிச்சு அவருடைய கதைகள்லாம் படிச்சீங்க அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். கதையின் பெயர் என்னது அப்படின்னா ஹரிதாவும் 41 கலைகளும். இந்த மாதிரி பேர்லாம் யார் வைப்பா யோசிச்சுக்கிட்டே வாங்க கதைக்குள்ள போகலாம். அமர்க்களமான அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் ஏறக்குறைய 500 பேர் சென்ட்ரலைஸ்டு ஏசி காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்க உயரமான மேடையில் செஸ் கிராண்ட் மாஸ்டர் திலக் அந்த அழகான ஹரிதாவோடு செஸ் விளையாடி கொண்டிருந்தான். வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் 15வது ரவுண்ட் அது. திலக்கும் ஹரிதாவும் தலா 14 புள்ளிகள் பெற்று சமநிலையில் இருந்தார்கள். போட்டிக்கு நடுவராய் இருந்த ஒரு பெருசு மைக்கில் பேசியது. கிராண்ட் மாஸ்டர் திலக் அவர்களுக்கும் செஸ் வீராங்கனை ஹரிதா அவர்களுக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த செஸ் போட்டியை இந்திய நாடே ஆவலாய் தொலைக்காட்சி பெட்டிகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறது. வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பது இந்த 15வது ரவுண்டில் தெரிந்துவிடும். திலக்கின் மனசுக்குள் பயம் ஒரு கீறலை போட்டது. தோற்றால் பரிசு ரூபாய் 1 கோடி போவதோடு பெண் ஒருத்தியிடம் தோற்று போனதுக்காக வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் தீராத அவமானமாய் ஒரு கரும்புள்ளி வைத்து விடுவார்கள். விடக்கூடாது. இந்த ஹரிதாவை தோற்கடித்து கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். திலக் ஆட்டத்தின் போக்கை உன்னிப்பாய் கவனித்து காய்களை நகர்த்தி கொண்டிருந்தான். ஹரிதாவும் புன்னகையோடு ஈடு கொடுக்க திலக் பின்னங்கழுத்தில் பிசுபிசுவென்று வியர்த்தான். ஏறக்குறைய 1 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு திலக் செய்த ஒரு சின்ன தவறை சுட சுட உபயோகப்படுத்திக் கொண்ட ஹரிதா அவனுடைய பான்ஸ்களையும் எலிபான்ஸ்களையும் துவம்சம் செய்து தன் ராணியை கொண்டு திலக்கின் ராஜாவுக்கு செக் வைத்தாள். அதற்கு பிறகு ஆட்டம் சரியாய் 7 நிமிஷம் மட்டுமே நீடித்தது. திலக்கின் ராஜாவை ஹரிதா கார்னர் செய்து நகர முடியாதபடிக்கு செக் வைக்க திலக் தோல்வியை ஒப்புக்கொள்வதாக நடுவரிடம் கூற அரங்கமே அதிரும்படி கைத்தட்டல் எழுந்தது. நடுவர் மைக்கேல் பேசினார். உலகிலேயே முதல் முறையாக ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடந்த செஸ் போட்டி இது. ஒரு பெண் ஆணுக்கு சளைத்தவள் அல்ல என்கிற வாசகத்தை ஹரிதா இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். அவர் பெற்ற வெற்றிக்காக ஏற்கனவே அறிவித்து இருந்தபடி ஹரிதாவுக்கு 1 கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்படுகிறது. அந்த தொகைக்குரிய செக்கை வேர்ல்ட் நெட் கம்ப்யூட்டர் நிறுவனத்தைச் சேர்ந்த ஜிம் பியர்ஸ் வழங்குகிறார். பலத்த கரவொலிக்கிடையே ஹரிதா எழுந்து வந்து செக்கை வாங்கிக் கொண்டு மைக்கை பிடித்தார். மெல்லிய குரலில் பேசினார். எனக்கு பரிசா கிடைச்ச இந்த 1 கோடி ரூபாயை முதியோர் மறுவாழ்வு இல்லத்திற்கு அளிக்க விரும்புறேன். கிராண்ட் மாஸ்டர் திலக் அவர்கள் இந்த செக்கை முதியோர் இல்ல தலைவர் மைக்கேல் ஏர்னஸ்ட் அவர்களிடம் அளிக்க வேண்டுகிறேன். ஹரிதா மைக்கேல் தெரிவித்துவிட்டு திலக்கை திரும்பி பார்க்க அவன் நாற்காலியில் அப்படியே உட்கார்ந்திருந்தான். மிஸ்டர் திலக், ஹரிதா குரல் கொடுக்க அவனிடம் அசைவில்லை.
திரும்பிக் கொண்டிருந்தார்கள் ஜெய்தேவும் ஹரிதாவும். காருக்குள் மௌனம். என்னம்மா ஹரிதா பேசாம வர? மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இதோ பாருமா, எந்த ஒரு விளையாட்டிலையும் வெற்றி தோல்வி சகஜம். ரெண்டையும் சரிசமமா எடுத்துக்கிற மனப்பக்குவம் உள்ளவன் தான் சிறந்த விளையாட்டு வீரர். அந்த பக்குவம் திலக்கிட்ட இல்லாம போன துரதிருஷ்டம். தோத்து போனதுக்காக ஒருத்தன் உயிரை விடுவானா என்ன? அதற்கு பிறகு இருவரும் ஏதும் பேசிக்கொள்ளவில்லை. வீடு வந்து சேர்ந்தார்கள். என்ன, யார் இந்த ரைட்டர் அப்படின்னு யாராவது யூகிச்சிருக்கீங்களா? யூகிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. நள்ளிரவு. காலிங் பெல் கதறும் சத்தம் கேட்டு அயர்ந்த தூக்கத்தில் இருந்த ஜெயதேவ் திடுமென்று எழுந்து உட்கார்ந்தார். இந்நேரத்துக்கு யாரு? யோசனையோடு கதவின் தாழ்பாலை விலக்கி நிற்க இளைஞன் ஒருவன் முரட்டுத்தனமாக அவரை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். அதே வேகத்தில் கதவை சாத்தி தாழிட்டான். ஏய், நீ யாரா? அவன் திரும்பினான். முகத்தில் லேசாய் திலக் சாயல், கொலை வெறி. நீ நீ நீயா? நான் திலக்கோட தம்பி வினித். ஜெயதேவ் அவனை கொஞ்சம் பயத்தோடு பார்த்தார். நீ நீ இப்போ எதுக்கு இந்த ராத்திரியில இங்க வந்த? வந்திருக்கேன்னு கேக்குறியா? உன் பொண்ணு ஹரிதாவை கொல்லத்தான். எங்க அவ? வினித்தின் விழிகள் பரபரவென்று அந்த வீடு பூராவும் அலைந்தது. வினித் துப்பாக்கியோடு கட்டிலை நெருங்கி ஹரிதாவின் நெற்றிப் பொட்டில் துப்பாக்கியை வைக்கப் போனவன் திடுக்கிட்டான். ஹரிதாவின் வாய் பிளந்திருக்க கண்கள் திறந்த நிலையில் நிலைத்துப் போயிருந்தது. உடம்பில் சின்ன சலனம் கூட இல்லை. திகைத்து நின்ற வினித் தோள்மேல் சூடாய் ஒரு கை விழுந்தது. திரும்பினார். ஜெயதேவ் புன்னகைத்தார். என்ன வினித், அப்படியே நின்னுட்ட? ஹரிதாவை சுட்டு தள்ள வேண்டியதானே? இது ஹரிதா கிடையாது. என்னுடைய மகள் ஹரிதா செத்து போய் 14 வருஷம் ஆகுது. உனக்கு பின்பக்கம் இருக்கிற சுவரை கொஞ்சம் திரும்பி பார் வினித். வினித் திரும்பி பார்த்தான். போட்டோவில் வாடின மாலையோடு ஹரிதா தெரிந்தார். போட்டோவுக்கு கீழ் தேதிகள்: மலர்ந்த நாள் 14/2/2028, மறைந்த நாள் 18/4/2051. அப்படின்னா இந்த ஹரிதா? ஜெயதேவ் விரக்தியில் புன்னகைத்தார். இது ஹரிதா மாதிரியே செலாஸ்டிக் ஜெல்லி உருவாக்கப்பட்ட ஹியூமனைட் பயோரோபோ. கிட்டத்தட்ட மனித உடம்பு, எலும்புகள் ஆர்டிபிஷியல் கால்சியம், இரத்த செயற்கை பிளாஸ்மாவின் உபயம், நரம்புகள் சிந்தட்டிக் நியூரான், தலைக்குள் ஏராளமான சிலிக்கான்கள், சாஃப்ட்வேர் சிப்ஸ், தலை ரோமத்தை காட்டிலும் மெலிதான மைக்ரோ எலக்ட்ரிக் இலைகள், ஹேர்பின்கள் வடிவத்தில் 4-5 மோடங்கள். இந்த கலவைதான் ஹரிதா. 16 வருடங்களுக்கு முன்னால் ஹரிதா ஒரு ஆக்சிடென்டில் இறந்து போன போது நான் அப்படியே இடிஞ்சு போயிட்டேன். ஹரிதா கெட்டிக்கார பொண்ணு, எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அதுல சாதனைகள் புரியணும்னு அவளுக்கு அடங்காத தாகம். ஆனா கடவுள் அவளுக்கு ஆயுள தரல. அவள் இறந்து போனதுக்கு அப்புறம் நான் தற்கொலை பண்ணிக்க முயற்சி செஞ்சேன்.
ஆனா என்னோட நண்பர் computer cum biotic scientist Sarang Malik எனக்காக இந்த ஹியூமனைட் ஹரிதாவை உருவாக்கி கொடுத்தார். ஒரு பட்டனை தட்டினால் போதும், ஹரிதாவுக்கு இந்த நிமிஷமே உயிர் வரும். நான் தான் ரிமோட் கண்ட்ரோலை தட்டி அவளுடைய இயக்கத்தை நிறுத்தி வச்சேன். வினித் துப்பாக்கியை பேண்ட் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு ஜெயதேவை ஏறிட்டான். சார், என்னோட அண்ணன் செஸ் விளையாட்டுல தோத்து போகல. ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை எதிர்த்து விளையாடியதே அவருக்கு ஒரு பெரிய வெற்றி தான். இத ஹரிதா கிட்ட, சாரி உங்க பொண்ணு கிட்ட சொல்லுங்க, நான் வரேன். வினித் கதவை நோக்கி நடந்தான். வினித் தெருவில் இறங்கி நடந்து மறைந்து போனதும் ஜெயதேவ் கதவை சாத்தி தாளிட்டு விட்டு ஹரிதாவின் அறைக்குள் நுழைந்தார். அவள் எழுந்து உட்கார்ந்திருந்தாள். கண்ணில் பயம். என்னப்பா அவன் போயிட்டானா? போயிட்டான். நான் ஒரு ஹியூமனைட் ரோபோன்னு நீங்க சொன்னதை அவன் எங்க நம்பாம போயிடுவானோன்னு எனக்கு ஒரே உதறலா ஆயிடுச்சு அப்பா. நான் சொன்னதை அப்படியே நம்பிட்டான். அதுக்கு ஏத்த மாதிரி நீயும் உடம்ப வரைச்சுக்கிட்டு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்த. அப்பா, வினித் என்ன பழி தீர்க்க வருவான்னு நீங்க கெஸ் பண்ணதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியம். ஜெயதேவ் சிரித்தார். ஹரிதா, போட்டி நடந்த இடத்துல திலக் இறந்ததுமே வினித் உன்னை பார்த்த பார்வையிலேயே ஒரு கொலவெறி தெரிஞ்சுது. எப்படியும் அவன் உன்னை பழி தீர்க்க வருவான்னு என்னோட மனசுக்கு பட்டது. அப்படி ஒருவேளை அவன் வந்தா அவனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நம்ம முன்னாடியே பேசி வச்சுக்கிட்டது நல்லதா போச்சு என்றவர் தன் செல்போனை எடுத்து எண்களை தட்டினார். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன் என்று ஆரம்பித்து வினித் வந்து போனதை நிதானமான குரலில் சொல்ல ஹரிதா குப்புறப்படுத்திக் கொண்டு மறுபடியும் இறந்து போன திலகிற்காக கவலைப்பட ஆரம்பித்தார். கண்களில் நிஜ கண்ணீர். சோ இதோட கதை முடிஞ்சிருச்சு. யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு எத்தனை பேர் கரெக்டா கெஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. சோ இந்த கதையை எழுதினது நம்ம கிரைம் கதை மன்னர் ராஜேஷ்குமார் தான். எத்தனை பேர் கரெக்டா சொல்லியிருக்கீங்க அப்படின்ட்டு நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு தம்ஸ் அப் பண்றேன். Thank you.